சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
பிரிட்டிஷ் படையினருக்கு எதிராக தங்கள் படைப்பிரிவை பலம் பொருந்தியதாக மாற்ற முயன்றான் என்பதற்காக கட்சின் ராவ் பர்மல்ஜிக்கு எதிராக பிரிட்டிஷார் நடவடிக்கை எடுத்தார்களா தாயே?
ஆம் மகனே, வணிகர்களாக இங்கே வந்த பிரிட்டிஷார் தங்கள் தளங்களாக கடற்கரை ஓர துறைமுக நகரங்களையே முதலில் அமைத்துக் கொண்டார்கள். சென்னை, பம்பாய், கல்கத்தா, அதன் பின்னரே அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே புகுந்து தில்லியை பிடித்துக் கொண்டார்கள். தங்கள் துருப்புகளையும் எளிதில் நகர்த்த இந்த துறைமுக நகரங்களையே பெரிதும் சார்ந்திருந்தார்கள். அந்த வகையில் கட்ச் பகுதி அவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு பகுதிதான். அதனால்தான் முந்த்ராவை அவர்கள் முதலில் தங்கள் வசம் ஆக்கிக் கொண்டார்கள். தொடக்கத்தில் கட்சின் காப்பாளர்கள் மான்சிங் என்ற ராவ் பர்மலை அதன் அரசனாக நியமித்தார்கள். ஆனால் ராவ் பர்மலோ ஆங்கிலேயர்களின் ஆதிக்க மனோபாவத்தை எதிர்த்து கொடிபிடித்தான். ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு பெரும் படைப்பிரிவை உருவாக்க முயற்சி செய்தான். ஆங்கிலேயர்களை தங்கள் நாட்டிலிருந்து வெளியேற்றிவிட வேண்டும் என்ற நோக்கத்தை கொண்டிருந்தான். அதனால் ராவ் பர்மலுக்கும் நிர்வாகத்தில் இருந்த சமுதாய தலைவர்கள் சிலருக்கும் இடையே சர்ச்சைகளை தூண்டிவிட்டார்கள். ஜடேஜா இன தலைவர்கள் சிலர் உதவியுடன் 1819இல் புஜ் மீது தாக்குதல் தொடுத்தான் பிரிட்டிஷ் ரெசிடென்ட் மார்க் முர்டோக். அந்த திடீர் முற்றுகையில் புஜ் வீழ்ந்தது. ராவ் பர்மலை பதவியில் இருந்து நீக்கி சிறுவனான அவன் மகன் தேஷாலை கட்ச் ராஜ்யத்தின் ஆட்சியாளனாக்கி கட்ச் ராஜ்யத்தை தானே மறைமுகமாக ஆட்சி செய்தான் மேக்முர்டோக். ஆனால் ஜடேஜா குழு தலைவர்கள் சிலர் ஆங்கிலேயருக்கு அடங்கி நடக்கவில்லை. அவர்கள் கட்ச் நிர்வாகத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டார்கள். அதனால் புஜ்ஜில் ஆட்சி நிர்வாகத்தை கவிழ்க்க சிந்த் பகுதியின் அமீர்களுடன் கைகோர்த்தார்கள். அவர்களின் நோக்கம் ஒன்றுதான், ஆங்கிலேயர்களால் பறிமுதல் செய்யப்பட்ட தங்கள் நிலங்களை மீட்டெடுப்பது.
பதவி நீக்கம் செய்யப்பட்ட ராவ் பர்மலை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துவது. இதற்காக அவர்கள் ஒன்று சேர்ந்தார்கள். அஞ்சார் அருகே மலைகளுக்கு முன்னேறியது அவர்களின் குழு. பலாரி கோட்டையை ஆக்கிரமித்தது. ஆங்கிலேயர்களோ புஜ் மற்றும் பிற மாகாணங்களுக்கு இடையேயான தொடர்பை துண்டித்தார்கள். அதன் மூலம் இந்த கிளர்ச்சி நசுக்கப்பட்டது. ஆனால் கிளர்ச்சியாளர்களான ஜடேஜா தலைவர்கள் மற்ற பல சமூகங்களுடன் கூட்டு சேர்ந்து கட்சின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து தாக்குதல் நடத்தினார்கள். இந்த நிலை 1832 வரை நீடித்தது. ஆங்கிலேய ஆதிக்கத்துக்கு எதிராக தென்னகத்தில் போர்கள் பல நடந்துள்ளன. ஆனால் மேற்கு பகுதியில் பிரிட்டிஷ் ராஜ்யத்திற்கு எதிரான முதல் கிளர்ச்சி இதுதான் என்று சொல்ல வேண்டும். அதுவே ஆங்கிலேயர் ஆதிக்கத்துக்கு எதிராக அந்த பகுதியில் அடிக்கடி நடந்த கிளர்ச்சிகளுக்கு முன்னோடியாகவும் அமைந்தது. 1809இல் கட்ச் கிளர்ச்சி, 1831இல் கோல் எழுச்சி, 1855இல் சந்தால் எழுச்சி என அடுத்து வந்த கிளர்ச்சிகளுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக ஒரு விடுதலை விதையை தூவிவிட்டார்கள். இந்த கட்ச் கிளர்ச்சியும் கூட ராவ் பர்மல் உள்ளிட்ட கட்ச் தலைவர்கள் தலைமையில் 1816 முதல் 1832 வரை ஏதோ ஒரு வடிவத்தில் நீடிக்கவே செய்தது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.